Hello friends, welcome to our channel. நம்ம எல்லாத்துக்குமே ஆடி 1 அப்படின்னா ஞாபகம் வர்றது தேங்காய் சுடுறது தான். ஆமாம், இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் சுடுற பண்டிகை. இதுக்கு வேணுங்கிற அந்த உள்ளே போடுறதுக்கான பூரணமெல்லாம் வாங்கியாச்சு, குச்சியை ரெடி பண்ணியாச்சு. தேங்காவோட ரேட்டை கேட்டாலே நெஞ்சு வலி வந்துடும் மாட்டிருக்குது. ஒரு தேங்காய் 70 ரூபான்னு சொல்லி வாங்கிட்டு வந்தாங்க. எங்கள் வீட்டுக்காரரும் எங்கள் பொண்ணும் உட்காந்து மறக்க மறக்க மறக்கன்னு வந்து தேய்ச்சிக்கிட்டே இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேத்துக்கும் இது வந்து ஒரு ஜாலியான ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருந்தது. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதை நல்லா தேய்ச்சி சுத்தம் பண்ணி எடுத்ததுக்கப்புறமேலு இந்த இதில் ஓட்டை போட்டு நம்ம இருக்கிற தண்ணி எல்லாமே எடுத்துடணும். எடுத்ததுக்கப்புறமேலே நம்ம அந்த பூரணத்தை கொஞ்சமாக வந்து இதுக்குள்ளார வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளார வந்து போட்டு குத்தி குத்தி விற்கணும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பொட்டுக்கல்லையும் பச்சை பாசிப்பருப்பும் வந்து பார்த்திங்க அப்படின்னா லைட்டாக நாங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துட்டோம். ஏன்னா அப்போ தான் வந்து அது உள்ளார சீக்கிரமாக போகும் அப்படிங்கிறதுக்காக. அது கூட வெல்லம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவல், எள் இது எல்லாமே வந்து போட்டாச்சு. போட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமே லாஸ்ட் இது கூட அவல் எல்லாமே போட்டு ஒரு வழியாக எல்லாமே ஃபில் பண்ணி எடுத்தாச்சு. ஃபில் பண்ணி எடுத்ததுக்கப்புறமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் தண்ணி இது கூட வந்து ஊற்றிடணும். அதுக்கடுத்து நம்ம வந்து குச்சியை அந்த ஓட்டையில் வந்து சொருகிட்டணும். சொருகினதுக்கப்புறமேலும் மஞ்சள் தடவிட்டு நம்ம இங்கே வந்து மழை வந்தது அப்படிங்கிறதுனால வெளியே விறகு வச்சு இது பண்ண முடியல. அதனால் அடுப்புலேயே வந்து எல்லா தேங்காயும் சுட்டு எடுத்துகிட்டு சாமிக்கு ஒரு பூஜையை போட்டுட்டு அதுக்கடுத்தது அப்படியே தேங்காவை உடச்சி நாங்கள் வந்து பிரித்து பார்த்தோம். இதுதான் வந்து ஃபஸ்ட்டு தேங்காய். ரொம்பவே நல்லா வந்து வந்திருந்தது. பூரணம் இது எல்லாமே வந்து நல்லா வெந்திருந்தது.